அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக வந்து நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் மூன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. பொதுவாக வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே சிறப்பு தான். அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதனால் இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரின் கணவராகிய பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியானதும் இன்றைய நாளில் நமக்கு இருக்குது. இன்று மதியம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்குது. இந்த ஏகாதசி ஆகட்டும் வெள்ளிக்கிழமை ஆகட்டும் தனித்தனியாக வந்தாலே சிறப்பு தான். அதுவும் ரெண்டும் ஒரே நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மதியம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்குள்ளார நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக கட்டுக்கடங்காமல் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பல் ரிலேட்டடோடைய எட்டுங்கிற எண் சேர்க்கையும் வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் தேதி, இதில் வர ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா எட்டுன்னு வந்து கிடைக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பணவசியம் உண்டாவதற்கானது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அவசியம் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது நீங்கள் இந்த டைமுக்குள்ளே செய்யும்போது உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அப்படி ஃபாலோ பண்ண முடியல, வீடியோவே லேட்டாக தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சீங்கனாலும் ஓகே தான். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த தவறும் கிடையாது. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பேனா தான் தேவைப்படுது. ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது சிறப்பு. ரெட் கலர் பேனா இல்லை அப்படின்னா ப்ளூ கலர் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ஏலக்காய் பரிகாரம் குறித்து வீடியோ காலையிலேயே போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காய் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், நம்ம என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும், எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் செய்யலாமா அப்படின்னாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஏலக்காய் வந்து கையில் இருக்காது இல்லையா, அதனால தான் இந்த ஒரு ஆப்ஷன் வந்து நான் கொடுத்துருக்குறேன். அதனால் உங்களுக்கு எது உங்கள் சூழ்நிலைக்கு ஒத்து வருதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைஞ்சிக்கலாம். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க.
வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல உங்கள் வீட்டில் நறுமணப் பொருட்கள் ஏதாவது இருக்குது, அதாவது சந்தன பொடி வச்சுருக்கீங்க, ஜவ்வாது பொடி வச்சுருக்கீங்க, பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி, இது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க, அல்லது ஏதாவது ஒரு தைலம், அதாவது நல்லா மணக்கிற மாதிரி சந்தனாதி தைலம் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அது இந்த இடத்துல அப்ளை பண்ணுறது நல்லது. இல்லைனா தயிர் இருந்துச்சு அப்படின்னா அந்த தயிர் கூட நீங்கள் ஒரு சொட்டு இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கரமேட்டு பகுதியில் இது மாதிரி ஏதாவது ஒரு வாசனை திரவியம் அப்ளை பண்ணுறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு சந்தனம் அல்லது தயிர் ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பொருள் வந்து கிடைக்காது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பர்ஃப்யூம் வச்சுருக்கீங்க, பவுடர் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அது ஏதாவது கூட நீங்கள் இங்கே லைட்டாக வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பலுங்க. அவங்களுடைய பாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக இந்த சிம்பலை நம்ம கதவுல வரைஞ்சி வச்சாலும் சரி, கையில் எழுதிக்கிட்டாலும் சரி, அதிகப்படியான பணவரவு வந்து உண்டாகும். இந்த சிம்பல் குறித்து நம்ம சேனலில் நிறைய முறை நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். ஒவ்வொரு முறை இதை பயன்படுத்திய நிறைய பேர்த்துக்கு அற்புதங்கள் வந்து நிகழ்ந்திருக்குது. இப்போ இந்த சிம்பலை சிவப்பு நிற பேனாவோ அல்லது ப்ளூ கலர் பேனாவோ பயன்படுத்தி இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் வரைஞ்சிக்கணும். ஆல்ரெடி வந்து அங்கே நம்ம வாசனை திரவியம் அப்ளை பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் தான் இதை வந்து வரைஞ்சிருக்கிறோம். சரிங்களா? இப்போ இதை பார்த்த மாதிரியே கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கின்றது, தடையில்லாமல் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது, அளவில்லாமல் என்னிடம் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, தேவைக்கும் அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்கின்றது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். தமிழ்லேயும் சொல்லலாம், இங்கிலீஷ்லேயும் சொல்லலாம். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்களை தேடி நிஜமாக பணம் வர மாதிரியும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு கிடைக்கிற மாதிரியும், வீட்டில் பர்ஸில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பணம் எவ்வளவு இருந்தால் உங்கள் பிரச்சனை தீருமோ அவ்வளோ பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் இமேஜின் பண்ணுங்கள். நல்லாவே வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். நடக்கிற மாதிரி கற்பனை பண்ண பண்ண தான் அது ரியல் லைஃப்லேயும் வந்து நடக்க தொடங்கும். அதனால் இந்த மாதிரி வந்து இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாள் முழுக்க இந்த சிம்பல் இந்த கையில் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது அற்புதமான பணவரவை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமான வெள்ளிக்கிழமை நாள்லேயே இது வரைஞ்சோம்னா பணம் சேரும் அப்படிங்கும்போது இன்றைக்கி வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இந்த எட்டுங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த முறை கண்டிப்பாக வந்து இதை எழுதி பாருங்கள். ஏதாவது ஒரு மிராக்கல் வந்து நடக்கும். கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.